காந்தியை பார்த்தார்கள். காந்தி அவர்களை ஆற தழுவி ஆசீர்வதித்தார். அதன் பிறகு சிந்தன் அவர்கள் காந்தியிடம் ஒரு கேள்வி எழுப்பினார். உங்களுடைய ஆட்டோகிராப் எங்களுக்கு வேண்டும் என்று சொன்னார். காந்தி அவர்கள் சிரித்து கொண்டே, நான் கையெழுத்து போட வேண்டும் என்று சொன்னால் விடுதலை போராட்டத்திற்கு நீங்கள் நிதி தர வேண்டும் என்று சொன்னார். இரண்டாம் உலகப் போர் வெடித்தது. அந்த போர் என்பது ஏகாதிபத்திய யுத்தம் என்றும் அதை எதிர்க்க வேண்டும் என்றும் தடை செய்யப்பட்டிருந்த கம்யூனிஸ்ட் கட்சி அறைகோள் விடுத்தது. இதனையொட்டி ஆங்காங்கே இளம் கம்யூனிஸ்டுகள் யுத்த எதிர்ப்பை எதிர்த்து போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அந்த கைதியாக இருந்த காலத்தில் அவர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த உணவு கஞ்சியானது புழுக்கள் நிறைந்த கஞ்சியாக இருக்கும். ஆகவே புழு இல்லாத சுத்தமாக கஞ்சியை குடிக்க வேண்டும் என்பதற்காக, சுத்தமான கஞ்சி வேண்டும் என்பதற்காக போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அப்போது காவல்துறை கடுமையாக தடியடி நடத்தியது. பல பேர் மண்டை உடைந்தது. சிந்தனுடைய மண்டையும் உடைக்கப்பட்டது. சென்னையில் 10,000 பேர் கொண்ட அந்த நகர சுத்தி தொழிலாளிகள் தங்களுடைய ஊதிய உயர்வுக்காக ஏராளமான போராட்டங்களை தோழர் VPC தலைமையில் நடத்தினார்கள். அப்போது மலபார் காவல்துறையை அரசாங்கம் பயன்படுத்தியது, நிர்வாகம் பயன்படுத்தியது. ஏராளமான போலீசாரால் தாக்கப்பட்டனர். 75 வயது கொண்ட ஒரு பெண் மூதாட்டி அவர் அடித்தே கொல்லப்பட்டார். மூலக்கடை பகுதியில் கொடூரமாக சமூக விரோதிகளால் தாக்கப்பட்டார். அவர் கடுமையாக மோசமான அளவுக்கு தாக்கினார்கள். அவர் உயிர் போகும் அளவுக்கு தாக்கினார்கள். கத்தியால் குத்தினார்கள், இரும்பு தடியால் அடித்தார்கள், மண்டையை உடைத்தார்கள், வயிற்றில் கத்தியை சொருகினார்கள். அவர் இறந்து விட்டதாக கருதி அந்த சமூக விரோத கும்பல் அங்கிருந்து கிளம்பியவுடன் அங்கிருப்பவர்களெல்லாம் சேர்ந்து வயிற்றில் கத்தியோடு தோழர் சிந்தன் அவர்களை மருத்துவமனைக்கு, ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றார்கள். தமிழக கம்யூனிஸ்ட் இயக்க முன்னோடிகளில் ஒருவரும் தமிழக உழைப்பாளி மக்களின் புகழ்பெற்ற தலைவருமான மார்க்சிய சிந்தனையாளருமான அருமைத்தோழர் VP Chinthan அவர்கள் நினைவு தினம் மே 8. ஒன்றுபட்ட சென்னை மாகாணத்தில் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் கேரள பகுதியில் பிறந்த அவர் தமிழகத்தின் அரசியலில் தலை சிறந்து விளங்கினார். சிந்தன் 10ஆம் வகுப்பு படிக்கின்ற போதே அவர் சுதந்திர போராட்டத்தில் நடைபெற்ற இயக்கங்கள் குறித்து நன்கு அறிந்திருந்தார். குறிப்பாக பகத்சிங் அவர்களின் வீரதீர செயல்களையும் காந்தி அவர்களுடைய போராட்டத்தையும் நன்கு அறிந்திருந்தார். அந்த வகையில் அவரும் அவரது சகோதரர் குஞ்சிகிருஷ்ணன் அவர்களும் சகோதரி தேவகி அவர்களும் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டனர். congress கட்சியின் ஆதரவாளராக மாறினர். முதன் முதலில் கள்ளுக்கடை மறியலில் VP Chinthan அவர்கள் பங்கேற்று 6 மாதம் கடுங்காவல் தண்டனை அவருக்கு விதிக்கப்பட்டது.
அவரோடு அவருடைய பள்ளி ஆசிரியரும் பின்னாட்களில் கம்யூனிஸ்ட் இயக்கத்துடைய புகழ்பெற்ற தலைவர்கள் ஒருவராக விளங்கிய தோழர் AK Gopalan அவர்களுக்கும் 6 மாத சிறை தண்டனை என்பது விதிக்கப்பட்டது. விடுதலையான பின் காந்தியின் கட்டளைக்கிணங்க அரிஜன சேவை இயக்கத்தில் அவருடைய சகோதரருடன் சேர்ந்து அந்த இயக்கப் பணியை மேற்கொண்டார். அச்சமயத்தில் காந்தி அவர்கள் அவருடைய கிராமத்திற்கு வருகை தந்தபோது அவரை காண்பதற்கு பெரும் கூட்டம் கூடியது. தோழர் சிந்தன் அவர்களும் அவருடைய சகோதரியும் காந்தியை காண்பதற்காக அவர்கள் அங்கே சென்றார்கள். காந்தியை பார்த்தார்கள். காந்தி அவர்களை ஆற தழுவி ஆசீர்வதித்தார். அதன் பிறகு சிந்தன் அவர்கள் காந்தியிடம் ஒரு கேள்வி எழுப்பினார். உங்களுடைய ஆட்டோகிராப் எங்களுக்கு வேண்டும் என்று சொன்னார். காந்தி அவர்கள் சிரித்து கொண்டே, நான் கையெழுத்து போட வேண்டும் என்று சொன்னால் விடுதலை போராட்டத்திற்கு நீங்கள் நிதி தர வேண்டும் என்று சொன்னார். உடனடியாக சிந்தன் சகோதரி அவர்கள் தன் கையில் அணிந்திருந்த தங்க வளையல்களை கழட்டி கொடுத்தார். சிந்தன் அவர்களும் தன்னுடைய கைகடிகாரத்தை கழட்டி காந்தியிடம் கொடுத்தார். காந்தி அவர்களை ஆசீர்வதித்தார். விடுதலை போராட்டத்தில் எந்த அளவு ஈடுபாடு இருந்ததை இது உணர்த்துகிறது. 1934ஆம் ஆண்டு congress தலைவர் ஜெயபிரகாசன் அவர்கள் சோசலிச கட்சியை உருவாக்கினார். congress இயக்கம் சோசலிச பாதைக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக தான் இந்த சோசலிச கட்சி என்பது உருவாக்கப்பட்டது. மலபார் பகுதியில் தோழர் EMS Namboodiripad, AK Gopalan, Krishnapillai இவர்களெல்லாம் சோசலிச கட்சியில் இணைந்து கொண்டனர். அவருடைய பிரச்சாரத்தில் சிந்தன் அவர்களும் பங்கேற்றார். ஏற்கனவே சிந்தனுக்கு நன்கு அறிமுகம் வாய்ந்த கிருஷ்ணபிள்ளை அவர்கள் சிந்தனை தொழிற்சங்க பணியில் ஈடுபடுத்தினார். கண்ணனூர் congress கட்சியுடைய தலைவராக இருந்த ஆரோன் என்பவருக்கு சொந்தமான பஞ்சாலையில் 500 தொழிலாளர்களுக்கான சங்கம் சிந்தன் தலைமையில் உருவாக்கப்பட்டது. 1939ஆம் ஆண்டு இரண்டாம் உலகப் போர் வெடித்தது. அந்த போர் என்பது ஏகாதிபத்திய யுத்தம் என்றும் அதை எதிர்க்க வேண்டும் என்றும் தடை செய்யப்பட்டிருந்த கம்யூனிஸ்ட் கட்சி அறைகோள் விடுத்தது. இதனையொட்டி ஆங்காங்கே இளம் கம்யூனிஸ்டுகள் யுத்த எதிர்ப்பை எதிர்த்து போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இதன் வாயிலாக தோழர் சிந்தன் அவர்கள் கைது செய்யப்பட்டு வேலூர் சிறைக்கு அழைத்து சென்றார்கள். வேலூர் சிறையில் ஏற்கனவே ராஜாஜி அவர்கள், காமராஜர், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், NG Ranga போன்ற congress தலைவர்கள் ஏ மற்றும் பி வகுப்பில் பாதுகாப்பு கைதிகளாக அடைக்கப்பட்டிருந்தனர். அதே நேரத்தில் இளம் கம்யூனிஸ்டுகளாக இருக்கக்கூடிய மாயாண்டி பாரதி, அதே போல் CP Ilango, Virudhunagar Ulaganathan இவர்களெல்லாம் சி வகுப்பில் தண்டனை கைதிகளாக அடைக்கப்பட்டனர். காங்கிரஸ்காரர்களும் தண்டனை கைதிகளாக, சில காங்கிரஸ்காரர்களும் தண்டனை கைதிகளாக அடைக்கப்பட்டனர். அவர்களோடு தோழர் VP சிந்தனும் அடைக்கப்பட்டார்.
அந்த தருணத்தில் அந்த கைதியாக இருந்த காலத்தில் அவர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த உணவு கஞ்சியானது புழுக்கள் நிறைந்த கஞ்சியாக இருக்கும். ஆகவே புழு இல்லாத சுத்தமாக கஞ்சியை குடிக்க வேண்டும் என்பதற்காக, சுத்தமான கஞ்சி வேண்டும் என்பதற்காக போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அப்பொழுது காவல்துறை கடுமையாக தடியடி நடத்தியது. பல பேர் மண்டை உடைந்தது, சிந்தனுடைய மண்டையும் உடைக்கப்பட்டது. இந்த தாக்குதலுக்கு பிறகும் கூட சிந்தன் அவர்கள் மார்க்சிய வகுப்புகளை சக தோழர்களுக்கு எடுத்தார். அதன் காரணமாக வேலூர் சிறையிலிருந்து கோவை சிறைக்கு அவர் மாற்றப்பட்டார். சில நாட்களுக்கு பிறகு கட்சி தலைமை சிந்தனை தமிழகத்திற்கு கட்சி பணியாற்ற முடிவெடுத்தது. அந்த அடிப்படையில் சிந்தன் அவர்கள் சென்னைக்கு வந்தார். அப்பொழுது கட்சி தலைமை அலுவலகம் ஓட்டேரியில் இருந்தது. கட்சி தலைமை அவரை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு, திருநெல்வேலி மாவட்டத்திற்கு அமைப்பாளராக செயல்பட உத்தரவிட்டது. அதன்படி ராமநாதபுரம் மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டத்திற்கு சென்று கட்சி பணியை ஆற்றினார். அதன் இடையில் ஸ்பென்சர் போராட்டம் என்பது ஒரு மிக முக்கியமான போராட்டம். ஊதிய உயர்வு, அதே போல் விடுப்பு போன்ற கோரிக்கைகளாக அவர் நடத்திய மிகப்பெரிய போராட்டம் ஸ்பென்சர் போராட்டம். அதோடு கூட சென்னையில் 10,000 பேர் கொண்ட அந்த நகர சுத்தி தொழிலாளிகள் தங்களுடைய ஊதிய உயர்வுக்காக ஏராளமான போராட்டங்களை தோழர் VPC தலைமையில் நடத்தினார்கள். அப்போது மலபார் காவல்துறையை அரசாங்கம் பயன்படுத்தியது, நிர்வாகம் பயன்படுத்தியது. ஏராளமானோர் போலீசாரால் தாக்கப்பட்டனர். 75 வயது கொண்ட ஒரு பெண் மூதாட்டி அவர் அடித்தே கொல்லப்பட்டார். இதன் காரணமாக போராட்டம் வீரியம் எடுத்தது. இந்த போராட்டத்தில் தோழர் VP சிந்தனுக்கு பொய் வழக்கு போட்டு, அவர் மீது பொய் வழக்கு போட்டு ஓராண்டு சிறை தண்டனை என்பது விதிக்கப்பட்டது. அதே போல் 1946ஆம் ஆண்டு நடைபெற்ற கப்பற்படை புரட்சிக்கு ஆதரவளித்து சென்னையில் மிக பிரம்மாண்டமான ஊர்வலத்தை தோழர் VPC அவர்கள் நடத்தினார்கள். அதில் தோழர் MR Venkatraman, ASK போன்றவர்களெல்லாம் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பின்னர் புதுவைக்கு செல்லுமாறு கட்சி பணித்தது. அந்த அடிப்படையில் அவர் புதுவைக்கு சென்றார். புதுவையில் அந்த விடுதலை போராட்டத்தில் பங்கேற்றார். அன்றைக்கிருந்த பிரெஞ்சு அரசாங்கம் அந்த விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது கண்மூடித்தனமான தாக்குதலை தொடுத்தது, இராணுவத்தை பயன்படுத்தியது. இதற்கு எதிராக நம்ம இளம் கம்யூனிஸ்டுகளுக்கு ஆயுத பயிற்சி அளிக்க வேண்டும் என்பதற்காக மேஜர் ஜெய்பால் சிங் அவர்கள் புதுவைக்கு வரவழைக்கப்பட்டார். அவரோடு இணைந்து பயிற்சிகளையும் மேற்கொண்டார் தோழர் சிந்தன் அவர்கள். 1962ஆம் ஆண்டு இந்திய சீன எல்லை யுத்தத்தின் போது அவர் கைது செய்யப்பட்டார். 6 மாதம் சிறை தண்டனை என்பது விதிக்கப்பட்டது. VPCயின் தலையாய சாதனையில் ஒன்று போக்குவரத்து தொழிலாளர் சங்கம். 1966ஆம் ஆண்டு தாம்பரத்தில் அந்த சங்கம் என்பது உருவாக்கப்பட்டது. இன்றைக்கு அந்த சங்கம்தான் இன்றைக்கு புகழ்மிக்க சங்கமாக, வலுவான சங்கமாக, போராட்ட களத்தில் முன்னின்று இருக்கக்கூடிய சங்கமாக அரசாங்க போக்குவரத்து ஊழியர் சம்மேளனம் என்பது செயல்பட்டு வருகிறது. 70ஆம் ஆண்டு CITU துவங்கிய போது அவருடைய மாநில துணைத் தலைவராக தேர்வு செய்யப்பட்டு பல்வேறு போராட்டங்களை தலைமையேற்று நடத்தினார். போக்குவரத்து தொழிலாளருக்காக, அவருடைய போனஸுக்காக, ஊதிய உடன்பாடுக்காக ஏராளமான போராட்டங்களை நடத்தியதோடு காவல்துறையாலும் தாக்கப்பட்ட நிகழ்வுகள் ஏராளம் உண்டு. 1972ஆம் ஆண்டு குசேலர் தலைமையில் இருந்த MRF தொழிலாளர் சங்கம் போராட்டத்தில் ஈடுபட்ட போது அன்றைக்கு இருந்த அரசாங்கம் குசேலர், அதே போல சிந்தன், அரிபட், PR Parameswaran இவர்கள் நால்வரையும் கைது செய்து வேலூர், திருச்சி, கோவை, சென்னை என்று பல இடங்களுக்கு அந்த இவர்களை தனித்தனியாக பிரித்து சிறைக்கு அனுப்பியது. 72 ஜூலை மாதம் 18ஆம் தேதி மாதவரம் பொதுக்கூட்டத்திற்கு சிந்தன் அவர்கள் செல்கின்ற போது மூலக்கடை பகுதியில் கொடூரமாக சமூக விரோதிகளால் தாக்கப்பட்டார். அவர் கடுமையாக மோசமான அளவுக்கு தாக்கினார்கள். அவர் உயிர் போகும் அளவுக்கு தாக்கினார்கள். கத்தியால் குத்தினார்கள், இரும்பு தடியால் அடித்தார்கள், மண்டையை உடைத்தார்கள், வயிற்றில் கத்தியை சொருகினார்கள். அவர் இறந்து விட்டதாக கருதி அந்த சமூக விரோத கும்பல் அங்கிருந்து கிளம்பியவுடன் அங்கிருப்பவர்களெல்லாம் சேர்ந்து வயிற்றில் கத்தியோடு தோழர் சிந்தன் அவர்களை மருத்துவமனைக்கு, ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார்கள். அங்கு தீவிர சிகிச்சை அவருக்கு அளிக்கப்பட்டது. அதன் பிறகு ஆகஸ்ட் மாதம் வரை அவர் மருத்துவமனையில் இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி மருத்துவமனையிலிருந்து விடுவிக்கப்பட்டு பல்லாயிரக்கணக்கான மக்கள் அவரை ஊர்வலமாக அழைத்து வந்து நேப்பியர் பூங்கா, இன்றைக்கு மேதின பூங்கா என்று சொல்லக்கூடிய நேப்பியர் பூங்காவில் ஒரு கூட்டத்தை நடத்தினார்கள். அந்த கூட்டத்தில் தோழர் VPC அவர்களை பேசுமாறு அழைத்தார்கள். VPC அவர்கள் தயங்கிக் கொண்டே, என்னால் அதிக நேரம் பேச முடியாது, ஏனென்று சொன்னால் எனக்கு ஏராளமான என்னுடைய ரத்தம் <clears throat> சிந்தப்பட்டு விட்டிருக்கிறது, உடலில் இருக்கக்கூடிய கொஞ்சம் ரத்தம் சதையும் கூட தொழிலாளி வர்க்கத்திற்கு தான் என்று சொல்லிய போது கூடியிருந்த ஆயிரக்கணக்கான தொழிலாளிகள் மத்தியில் கண்ணீர் வடித்தார்கள் என்பதை மறந்துவிட முடியாது. 1975ஆம் ஆண்டு இந்திய அரசாங்கம் அவசர நிலை பிரகடனம் செய்தது. அப்போது தலைமறைவு வாழ்க்கையை மேற்கொள்ள வேண்டிய அவசியம் சிந்தன் அவர்களுக்கு ஏற்பட்டது. 77ஆம் ஆண்டு வரை அவர் தலைமறைவாக செயல்பட்டார். இதற்கிடையில் ஏராளமான அவர் தலைவர்களை உருவாக்கியவர். தமிழகத்தில் ஆளுமைமிக்க தலைவர்களை எல்லாம் சிந்தன் அவர்கள் உருவாக்கினார். அதே போல தோழர்கள் தோழருடைய குடும்பத்திற்கு தேவையான உதவிகள் செய்வதில் முன்னின்று செயல்பட்டார். பல்வேறு விதமான பல அறிஞர் பெருமக்களோடு நல்ல தொடர்பு என்பது அவருக்கு இருந்தது. அந்த அடிப்படையில் பிறகு பார்த்தீங்கன்னா 1984ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் வில்லிவாக்கம் தொகுதியில் போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். மக்கள் பணிகளை சிறப்பாக செய்தார். சட்டமன்றத்தில் குரல் எழுப்பினார். அவரால் பல்வேறு நலத்திட்டங்கள் என்பது உருவாக்கப்பட்டது. சில சட்டங்கள் என்பது உருவாக்கப்பட்டது. சட்டமன்றத்தில் சிப்ப சொப்பனமாக திகழ்ந்தார் தோழர் VP சிந்தன். அதன் பிறகு 1987ஆம் ஆண்டு சோவியத் யூனியன் அழைப்பிற்கிணங்க அங்கு சோவியத் சென்றார். அங்கு மேதின பேரணியை பார்வையிட்டார். மே 3 முதல் 5 வரை நடைபெற்ற அந்த சர்வதேச விஞ்ஞானபூர்வ மாநாட்டில் கலந்து கொண்டு உரை நிகழ்த்தினார். மே 7ஆம் தேதி ஸ்டாலின் கிராண்டு இடத்திற்கு சென்றார். அந்த யுத்த வீரருடைய நினைவிடத்திற்கு சென்று அஞ்சலி செலுத்தினார். அப்போது அவர் இரண்டாம் உலகப் போரில் அந்த செஞ்சேனை வீரர்கள் செய்த அந்த தியாகங்களை நினைவு கூறுகின்ற போது அவர் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டார். அதன் பிறகுதான் மே மாதம் 8ஆம் தேதி கடுமையான மாரடைப்பு ஏற்பட்டு மரணமடைந்தார். அவருடைய பணி என்பது சாதாரண பணி அல்ல, மகத்தான பணி. அது மட்டுமல்ல, பொருளாதாரம் பற்றி அவர் மறைந்த பிறகு அவருடைய இறுதி நிகழ்ச்சியில் பங்கேற்ற CITU அகில இந்திய தலைவர் தோழர் பிடி ரணதிவே அவர்கள் குறிப்பிட்ட போது சிந்தன் ஒரு அபூர்வ பறவை என்று சொன்னார். ஏனென்றால் பொருளாதாரம் பற்றி யாராவது கேட்ட, எந்த பொருள் குறித்து யாராவது வினவினாலும் அந்த பொருளுக்குரியவராக மாறிவிடுவார். புத்தரை பற்றி கேட்டால் புத்த பிட்சுவாகவே மாறிவிடுவார். பொருளாதாரம் பற்றி கேட்டால் பொருளாதார நிபுணராக மாறிவிடுவார். தத்துவத்தை பற்றி கேட்டால் தத்துவ ஞானியாக மாறிவிடுவார். அரசியல் பொருளாதாரம் குறித்து ஆயிரம் ஐயம் எழுப்பினாலும் சமூக விஞ்ஞானியாக பரிணமிப்பார். அவரையோ அல்லது அவரை சார்ந்தவர்களையோ மிரட்டினாலோ, அடக்கலாம் ஒடுக்கலாம் மிரட்டலாம் என்ற முறையில் போலீஸோ இராணுவமோ சமூக விரோதிகளோ ரவுடி கும்பலோ கருதினால் மிக எரிமலையாய் பொங்கி எழுவார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மனிதர். அந்த தேச விடுதலைக்காக, நாட்டு நலனிற்காக, உழைப்பாளி மக்களுடைய வாழ்வாதாரத்திற்காக, உழைப்பாளி மக்களுடைய ஒற்றுமைக்காக ரத்தம் சிந்திய அந்த மாமனிதன் VP சிந்தன் அவர்களுக்கு வரக்கூடிய மே 8ஆம் தேதி அன்று தமிழகம் முழுவதும் குருதி தானம் செய்ய வேண்டுமென CITU Tamil மாநில குழு அறைகூவல் விடுத்துள்ளது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.